வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் railway நண்பன் சிவா.
ஒன்று எண் ஒன்று இரண்டு ஆறு இரண்டு ஒன்று.
போட்டித் தேர்வுக்கு தயாரிக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு நற்செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரயில்வேயுடைய முதல் நோட்டிஃபிகேஷன், அது ஒரு நல்ல நோட்டிஃபிகேஷன் சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா, அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஏஎல்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் நோட்டிஃபிகேஷன் இது. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஷார்ட் நோட்டீஸாக நியூஸில் வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ரியலாக ஃபேக்கா அப்படிங்கிறத இன்னும் என்னென்னு முடிவு பண்ணல. ஏன்னா டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் அட்மிஷன் போட்டிருக்காங்க. இன்றைக்கி டேட்டு பதினெட்டு தான். ஸோ இங்கே வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. அப்படி பண்ணால் நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க இதை ஃபஸ்ட்டு என்னென்னு பார்ப்போம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ஒரு ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மினிமம் வேக்கண்ட் தான், ரொம்ப கம்மியான வேக்கண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறது ரோகோ பைலட் வரைக்கும் வந்தது கிடையாது. ஏன்னா ஒரு சதன் ரயில்வேக்கே இவ்வளோ வேக்கண்ட் வந்து ஆள் தேவைப்படுற மாதிரி சொல்கிறாங்க. அதனால என்ன மேபி நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேக்கண்ட் வந்து பல்க் வேக்கண்டாக தான் வரும். அப்படி பார்ப்போம் பார்ப்போம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்ப்போம், உண்மையாக இருந்தாலும் இருக்கலாம். வாங்க, இது வந்து எப்போ ஓப்பன் ஆகும் ஆன்லைனில் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு ஓப்பன், நாளான்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னா பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட க்ளோஸ் ஆகுன்னு பார்க்குறாங்க. இது வந்து வேகன்சி எவ்வளோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. போஸ்ட் வந்து assistant loco pilot, pay level வந்து pay level two, initial pay, அது பேசிக் பேங்கிறது பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். என்ன பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரமா சேலரி அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து பேசிக் சேலரி. உங்களுக்கு டிஏ அந்த அலவன்ஸ் இந்த அலவன்ஸு கிலோமீட்டர் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து லோகோ பைலட் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே குறைஞ்சது ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ளஸ் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஐ பவர் வந்து ஏ ஒன் ஸ்டாண்டர்ட் இருக்கணும் உங்களுக்கு. ஏஜ் வந்து பதினெட்டு டு முப்பது வருஷத்து முப்பது ஏஜ் தான் இருக்கணும். இது வேக்கண்ட் இப்போ டென்டேட்டிவாக வேக்கண்ட் வந்து ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து பல்க் வேக்கண்டாக தான் வரும். அபிஷியல் நோட்டிஃபிகேஷனாக வரும்போது பார்க்கலாம். இது வந்து ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி உங்கள் ஏஜ் வந்து பதினெட்டு டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட், அதான் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி ஃபிட் அப்படின்னு எல்லாம் இருக்கணும் அஸ் பர் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஷன் ஸ்டாண்டர்ட் வந்து six bar six, six bar six without glass with working test must or super. அது நியர் வெர்ஷன் வந்து point six point six without glasses. இது மஸ்ட்டு ப்ராசஸ் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. இந்த மாதிரி colour vision, binocular vision, field of vision, night vision, mesopic vision, இந்த மாதிரிலாம் மெடிக்கல் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப டைட்டாக நடக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெடிக்கல் வந்து என்ன முக்கியம் லோகோ பைலட்டுங்கிறது. அப்புறம் வந்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைப் ஆஃப் குவாலிஃபிகேஷன் இருக்குது ஏஎல்பிக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கணும், ப்ளஸ் அதோட ஐடிஐ நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் வர ஐடியோட ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்க ஐடிஐ படிச்சிருக்கலாம். அது என்ன fitter, electrician, instrument mechanic, millwright, maintenance mechanic, mechanic radio and T V, electronic mechanic, mechanic motor vehicle, wireman, track mechanic, armature and coil winder, mechanic diesel, heat engine, turner, machinist, refrigerator and air conditioning mechanics. இதுலெல்லாம் நீங்கள் ஐடிஐ படிச்சிருக்கணும். இல்லை அப்படி அப்படின்னா நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு டென்த்து முடிச்சுட்டு நம்ம என்னது இந்த இதில் வந்து அப்ரண்டிஸ் ஆக்ட் ரயில்வேல இந்தந்த இதில் நீங்கள் அப்ரண்டிஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். இல்லை அப்படின்னா அதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் tenth plus three years diploma, அப்படி இல்லை twelfth plus two years diploma இருந்தாலும் ஓகே தான். Diploma in mechanical, electrical, electronic, automobile engineering or combination of various stream of this engineering discipline from recognised institution. இல்லை இது இது வந்து ஐடிஐ கீழே தான் வரும். ஆனால் டிப்ளமோவில் நீங்கள் இந்த மேலே பார்த்த டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுக்கலாம். இல்லை அது இல்லை அப்படின்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் இந்த மேலே கண்ட மேலே பார்த்த mechanical engineering, electrical, electronics, automobile, combination of various stream, இதுக்கு மேலே உள்ள இந்த மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இதோட காம்பினேஷன் டிசிப்ளின் இருக்குல்ல, அதில் நீங்கள் இன்ஜினியரிங் முடித்தாலும் நீங்கள் ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட் தான். ஸோ இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ்க்கும் ஒரு நல்ல வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட்ஸ், அதாவது எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் இவங்களுக்கெல்லாம் தவிர மற்ற எல்லாருக்கும் five hundred rupees exam fees. நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டே சிபிடி ஒன், இது வந்து மூணு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் நடக்கும். C B T one, C B T two, C B T sorry C B T two, next வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் அரித்மெட்டிக் டெஸ்ட்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டு. அது நீங்கள் சிபிடி ஒன் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டாலே நீங்கள் பாஸோ ஃபெயிலோ, ஆனால் உங்களுக்கு நானூறுரூவா ரீஃபண்ட் ஆயிரும் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா for candidates belongs S C, S T, ex-serviceman, female, constitution, minorities and economical backward class எல்லாருக்கும் இரநூத்தம்பது தான் ஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியிடுவோம்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரீஜன் வைஸாக இருக்குது. சதர்ன் ரயில்வேக்கு என்ன வெப்சைட்டு, அஜ்மீர், பெங்களூர், சென்னை, சென்னைனா நான் rrb Chennai dot com மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதில் உங்களுடைய சிலபஸ் என்னென்ன, எக்ஸாம் ப்ரொசீஜரு, செலெக்ஷன் ப்ரொசீஜரு, யார் யார் எலிஜிபிள், ஏஜ் எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக இருக்கும். என்னென்ன வேக்கண்ட்டு, ரிசர்வேஷன் எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ இருக்குது, சதர்ன் ரயில்வேக்கு எவ்வளோ, பக்கத்தில் இருக்க ஜோனுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, யார் எலிஜிபிள், என்ன டேட்டு, என்ன ஏதுங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். சிலபஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு உடனே வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு உடனே தகவல் தெரியணும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.